நமஸ்காரம். சேலம் மாவட்டம் ஸ்ரீ கிருஷ்ணா gho samrakshana Trust மூலமாக நடத்தப்பட்டு வரும் கோஷாலை. நமது கோஷாலையில் திரு கல்யாண ஸ்ரீனிவாச பெருமாள், ஸ்ரீதேவி பூதேவி தாயார் சேவை சாதித்து வருகின்றனர்கள். அது மட்டுமின்றி இங்கு சுமார் இரநூத்தி நாற்பதுக்கும் மேற்பட்ட கைவிடப்பட்ட, அனாதையான, வயதான, உடல் ஊனமுற்ற, கறவை நின்ற கோக்கள் மிகவும் நல்ல முறையில் பராமரிக்கப்பட்டு வருகின்றது. தற்பொழுது மிகுந்த கோடை வெயிலின் தாக்கம் அதிகமாக உள்ள காரணத்தினால் இந்த கோக்களுக்கு பசும் தீவன தட்டுப்பாடுகள் ஏற்பட்டு உள்ளது. இதற்கு முன்னதாக பல காணொளிகளில் நாம் தீவன தட்டுப்பாடு உள்ளது என்பதனை தெரிவித்திருந்தோம். அதை அறிந்து கைங்கரியபரர்களும் கைங்கரிய புருஷர்களும் தாமாக முன்வந்து தங்களால் இயன்ற கைங்கரியங்களை தந்து உதவியமைக்கு கோக்களின் சார்பாகவும் கோஷாலை நிர்வாகத்தின் சார்பாகவும் எங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இன்னும் அதிக வறட்சி காலம் நிலவுவதால் கோடை மழை பொய்த்து போன காரணத்தினால் இந்த கோக்களுக்கு பசுந்தீவனம் என்பது மிகுந்த தட்டுப்பாடாகவே உள்ளது. எனவே கைங்கரியபரர்களும் கைங்கரிய புருஷர்களும் தாமாக முன்வந்து இந்த கோக்களை காத்திடுமாறு கோக்களின் சார்பாக விண்ணப்பித்துக் கொள்கின்றோம். மேலும் தற்பொழுது கோடை வெயிலின் தாக்கம் அதிகமாக உள்ள காரணத்தினால் இவற்றிற்கு குடிநீர் தேவை அதிகரித்து உள்ளது. எனவே சுமார் ஐம்பதாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட குடிநீர் தொட்டி கட்டப்பட வேண்டியுள்ளது. ஆகவே கைங்கரியபரர்கள் தங்களால் இயன்ற கைங்கரியங்களை நல்குமாறு விண்ணப்பித்துக் கொள்கின்றோம். மேலும் தங்களின் கைங்கரியங்களுக்கு எயிட்டி ஜி வருமான வரிவிலக்கு உண்டு என்பதனையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னும் நமது கோஷாலையில் பல்வேறு கைங்கரிய பணிகள் மற்றும் திருப்பணிகள் நிறைவேறாமல் இருக்கும் காரணத்தினால் தாமாக முன்வந்து கைங்கரியபரர்கள் தங்களால் இயன்ற கைங்கரியங்களை நல்குமாறு விண்ணப்பித்துக் கொள்கின்றோம். மேலும் கோஷாலையினை நேர்வையில் பார்வையிடுமாறும் இந்த காணொளியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம். நமஸ்காரம்.